ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த நடக்கின்ற இன்னல்களை நினைத்து இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சியில்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் தங்கமே, உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றிவிட்டேன். என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் அதை மாற்றிவிட்டேன். இனிமேல் என் தங்க பிள்ளையான நீ மனநிறைவோடு வாழப்போகிறாய். நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். என் தங்கமே, எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, என்னை என் தர்பாருக்கு நீ தேடி வரப்போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்க்கையில் பிறந்துவிட்டது. என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்கள் தீரும். உன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகிறது. இன்று மாலை எனக்கு முன்னால் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து என்னை மனதார வேண்டினால் அந்த தீப ஒளி போல் உன் வாழ்க்கையை நான் பிரகாசிக்கச் செய்வேன். என் பிள்ளையே, நீ என்னுடைய தர்பாருக்கு வந்து பிரார்த்தனை செய்தவைகள் நிறைவேறுவதற்கான காலம் உன்னிடத்தில் நெருங்கி வந்துவிட்டது. உன் பிரார்த்தனைகளில் ஒன்று, நீ எதை ஆழமாக எதிர்பார்த்தாயோ அதை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யும் உனக்கான நல்ல காலம் வருவதற்கு நீ பொறுத்திருந்தாய் அல்லவா? அந்த காலம் என் பிள்ளையின் இடம் அதுவே வந்துவிட்டது. மனதில் உள்ள எதிர்மறைகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களோடு மீண்டும் நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை சரியாக செய்து வா. உன்னால் முடிந்தவரை மற்றவருக்கு உதவியாக இரு. மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதே. நீ இன்னொரு உயிருக்கு உதவி செய்யும் போது அது என்னையே வந்தடைகிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உனக்கு கஷ்டம் வரும்போது ஒன்றை மட்டும் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்திலும் சரி, சோகத்திலும் சரி, அமைதியாயிரு. ஏனெனில் என் நிலையிலும் அமைதி ஒன்றே நிலையானது. உன் மனதில் நீ எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் தெய்வம் நிச்சயம் அவர்களை உன்னிடத்தில் அடையாளப்படுத்தும். என் தங்கமே, நான் இருக்க உங்களை சுற்றி உங்களுக்கு எதிராக நடப்பதை பற்றி எப்போதும் என் செல்ல பிள்ளைகளான நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும் நீங்கள் பொருட்படுத்தவே கூடாது. என் பக்தர்களுக்கு எதுவும் நான் நேர விட மாட்டேன். என் பிள்ளைகளை நான் என் கண்களின் இமைப்போல் பாதுகாத்து வருகிறேன். என் தங்கமே, உன் பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீ இனிமையாக வாழப்போகிறாய். ஒன்றை நீ நினைவுக்கொள். இன்று உனது பிரச்சனைகள் பெரிதாகிறது என்றால் அதை கண்டு கவலை கொள்ளக்கூடாது. அது முடிவுக்கு வருகிறது என்பதை தெரிந்து கொள். நீ என் மீது நம்பிக்கை கொண்டு அதனை எதிர்கொள். உனக்கு எது நல்லதோ அதை நான் நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வைப்பேன். என் பிள்ளையே, எப்போதும் எதை நினைத்தும் மனம் தளர்ந்து போய்விடக்கூடாது. அப்பா இருக்கிறார், அனைத்தையும் மாற்றுவார் என்ற திடமான நம்பிக்கையோடு போராடு. வெற்றி உனதாகும். என் பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். என் பிள்ளையான நீ நீ விரும்பிய வாழ்க்கையில் மனநிறைவோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய். வெற்றி மேல் வெற்றி குவியும் நேரம், குவியும் காலம் என் செல்ல பிள்ளையின் கைகளில் வர இருக்கிறது. இனிமேல் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனைக்கும் உன் தந்தை சாய்தேவா முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனிமேல் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை இனிக்கப் போகிறது. வெள்ளம் போல் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, அனுபவிக்க தயாராக இரு. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று உணர்ந்து செயல்படு. என் ஆசி உனக்கு பரிபூரணமாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.